வணக்கம் நண்பர்களே. அடுத்த ஒரு காட்சி. ஏன்னா நீ அப்படித்தான் வரணும். ஏன்னா நம்ம தமிழ் சமூகம் வந்து ஒரு தொன்று தொட்ட சமூகம். இதில் வந்து ஜாதியங்கிறத வந்து எப்போ எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கொஞ்சம் காலத்திலலாம் எடுத்திருப்பாங்க, அதுக்கு முன்னால் இருந்திருக்காது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப வந்து நம்ம சினிமாக்கள் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னால் ரொம்ப ஜாதியை வந்து முன்னிறுத்தி அந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லியோ இல்லை மதத்தையோ இதை வச்சு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எங்கேயோ வந்து நம்ம வந்து வரும் இளைஞர்களை வந்து நம்ம வந்து பாழ்படுத்துகிறோங்கிறது வந்து எனக்கு நல்லா தோணுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நேரத்தில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, சின்னப்பா, பாகவதர் அந்த மாதிரின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் வந்து இந்த எம்ஜிஆர், சிவாஜி இல்லை ரஜினி, கமல் அந்த மாதிரி ஒரு பீரியடு இருக்கும்போது வந்து ஓரளவு நல்லா இருந்துச்சு. சினிமாக்கள் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு விஷயத்தை சொல்லும்போதோ ஒரு சீன் பண்ணும்போதோ அந்த சீனை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன சீன் பண்ணுறோம் என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த சீனு எங்கே வருது, எதுக்காக பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்குற வகையில் இப்போ வந்து இப்போ வர்ற சினிமாக்கள் வந்து அப்படி தான் தெரியுது. ஏதோ ஒரு பண்ணுறாங்க, வருது குத்துப்பாட்டு வருது, வெஸ்டர்ன் இதுக்கு போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க, ஆப்பிரிக்கா போகிறாங்க, லண்டன் போகிறாங்க, இது மாதிரி பண்ணுறோம். ரைட்டு, ஓகே, நீங்கள் பண்ணுறீங்க, ரைட்டு, எல்லாத்தையும் பண்ணுறீங்க. அதுக்கான ஒரு ரீசனை சொல்லுங்கள். நீங்கள் சினிமா பண்ணும்போது ஒரு பாட்டு பண்ணுறோன்னு சொன்னால் அதுக்கான ரீசன் சொல்லுங்கள். இல்லை ஒரு பாட்டு இல்லை, 5 பாட்டு இல்லை, அந்த மாதிரி பண்ணுங்கள், அதுக்கான ரீசன் சொல்லுங்கள். எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் நீங்கள் வந்து எதுக்கு பாட்டு வைக்கிறீங்க? எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் எதுக்கு ஃபைட்டு வைக்கிறீங்க? எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் எதுக்கு வன்முறையை தூண்டுறீங்க? அதுதான் விஷயம். இந்த காலகட்டத்தில் வந்து நிறையா பேர் ஒரு நேரத்தில் வந்து தமிழர்கள் வந்து இந்த ஒரு பிரிட்டிஷ்காரங்களை அப்படி தான் வச்சுக்கணும். நம்ம வந்து இதை பாகுபரிக்கணும்னு சொன்னால் பிரிட்டிஷ்காரருக்கு அப்புறம் வந்து தமிழர்கள் வந்து அதிகம் படிக்க வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா அது வந்து ஒரு அரசியல் பின்பலத்தில் வந்ததுனால படிக்க வாய்ப்பு இல்லாமல் போச்சு, அதனால் படிக்கலை. இப்போ வந்து இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு காலத்துக்கு அப்புறம் நம்ம தமிழர்கள் வந்து நிறையா படிக்கிறாங்க, நிறையா படிக்க இளைஞர்கள் வந்திருக்காங்க, நிறையா இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு நிறையா பேர் இருக்காங்க, வேலை செய்கிறாங்க, வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. இந்த வேலை செய்கிறவங்களுக்கும் வேலை செய்யாதவங்களுக்கும் நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு மோட்டிவேஷன் நம்ம கொடுக்கணும். எப்படி நல்ல ஒரு மோட்டிவேஷன் சொன்னால் அவங்கள வந்து குடும்பத்தில் வந்து குடும்பத்தில் வந்து பாதுகாக்கிறவங்க, குடும்பத்தை சார்ந்திருக்காங்கிற சொல்ல வரணும். ஆனால் நம்ம சினிமாக்களை வந்து நம்ம யாருமே சொல்லலை குடும்பத்தை எப்படி சார்ந்திருக்கணும்னு சொல்லிட்டு. 100 படம் எடுக்கிறோன்னு சொன்னால் அதில் வந்து 2 படம் மட்டும்தான் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்ததாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நான் ஒரு 6 மாதமாக தான் நான் அந்த சினிமா அப்படிங்கிறத வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு முதல்ல நானும் சினிமா பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எய்மெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் வந்து இந்த ஒரு 6 மாதமாக தான் நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பார்க்கும்போதெல்லாம் நிறையா படங்கள் பார்க்கும்போது நிறைய வன்முறைகளை வந்து தான் நீங்கள் வைக்கிறீங்களே தவிர ஒரு ஜாதிய ரீதியாகவோ ஒரு மதத்து ரீதியாகவோ நீங்கள் வன்முறையை வைக்கிறீங்க. எதுக்கு இந்த வன்முறையை வைக்கிறீங்க அதை சொல்லுங்கள். இந்த வன்முறையை வைக்கிறதுனால எனக்கு வந்து இதுலேருந்து சொல்யூஷன் கிடைக்கிது, இதுலேருந்து நான் இந்த மக்கள் மாறினாங்க, இந்த ஜாதி மாறுனுச்சு, இந்த மதம் மாறுனுச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அது சொல்ல தெரியல உங்களுக்கு. நீங்கள் ஏதோ சொல்லிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கதையை சொல்லிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அது வந்து ஏற்கத்தக்க விஷயம் இல்லை. நான் சொல்கிறது என்னன்னா ஏற்கத்தக்க விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு கதை பண்ணும்போது ஒரு டைரக்டருக்கு வந்து கேப்டன் ஆஃப் the ஷிப்புன்னு வந்து என்ன ஒரு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கடலுக்குள்ளே போகிற ஒரு கப்பலுக்கு வந்து ஒரு கேப்டன் தான் வழி நடத்தக்கூடியவன். அப்படின்னா கடலுக்குள்ளே போகிறதுச்சுன்னா சாதாரணமாக கடலுக்குள்ளே போகிறதுன்னு சொன்னால் சும்மா ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போகிறதில்ல. ஒரு கப்பல் வந்து கடலுக்குள்ளே போகுதுன்னா அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ சீதோஷண நிலைகள் இருக்குது, அதுக்குள்ளே எப்படி நம்ம போகணும், எப்படி கப்பல் செலுத்தணும்னு சொல்லி ஒரு கேப்டன் மட்டும் தான் தெரியும். அந்த கேப்டனை அதை நகர்த்துறான்னு சொன்னால் அதுக்கு எல்லாத்துக்கும் சீதோஷண நிலைக்கும் எல்லா விஷயத்துக்கும் எல்லாம் ஆராய்ஞ்சு தான் அவன் போவான். ஆனால் ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லிட்டுக்கிட்டு நம்ம டைரக்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாட்டை நாசம் படுத்துறது வந்து எந்த இடத்துல ஏற்றுக்க முடியும் நீங்கள் யோசிங்க. நான் சொல்லலை, நீங்கள் யோசிங்க. இந்த கதை பண்ணுறவங்களும் கதை பண்ணி நடிக்க வர்ற நடிகர்களும் இதெல்லாம் யோசிங்க. சும்மா நானும் அடித்து நடித்தேன், காசு வாங்கினேன், பானேன், படுத்தேன், எழுந்துருச்சுன்னு போகாதீங்க. அந்த மாதிரி அது அது வந்து நீங்கள் சினிமாக்குள்ளே கொண்டு வராதிங்க. நானும் ஏதோ வந்து காசை கொடுத்தாங்க, நான் போய் அவங்க சொன்னதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு படம் பண்ணிவிட்டு ப்ரீவியூ பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த படத்தோட தன்மை தெரியும். அது தன்மை தெரிஞ்சுக்க முடியலைன்னா நீங்கள் சினிமா பண்ணுறதுக்கு அர்த்தம் அருகதை இல்லைன்னு அர்த்தம். ஒரு படம் பண்ணி ப்ரீவியூ பார்க்கும்போதே இங்கே தேட்டருக்குள்ளே நீங்கள் விட போகிறதில்ல, மீடியாக்குள்ளே வரப்போகிறதில்ல. ஆனால் நீங்கள் படம் பண்ணி அந்த ஸ்க்ரீன் வந்து நீங்கள் வந்து ப்ரீவியூ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த கதையோட நோட் எந்த வேவில் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி. அந்த வேவு தெரியலைன்னு சொன்னால் நீங்கள் நடித்து பிரயோஜனம்னா, நீங்கள் கதை பண்ணி பிரயோஜனம்னா, நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் படம் செலவு பண்ணி பிரயோஜனம்னா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னா எதுக்கு நீங்கள் சினிமாவுக்குள்ளே வர்றீங்க? இது என்னோடய கேள்வி.
நீங்கள் சினிமா பண்ணுறோன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நிறையா விஷயங்களை வந்து ஆணித்தரமாக யோசிச்சுட்டு எந்த விஷயத்தை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், எப்படி செய்கிறோம், என்னென்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே வாங்க. உள்ளே வந்து சினிமா பண்ணுங்கள். இந்த மக்களுக்கு நம்ம என்ன தகவல் சொல்கிறோம், இந்த மக்களை நல்வழிப்படுத்துறது எப்படி. இன்றைக்கி நம்ம இந்த நம்ம சுற்றுப்புறத்தில் பார்த்தாலே அன்றைக்கான நிகழ்வு பார்த்தாலே நமக்கு நிறையா கற்றுக்க முடியும். அரசியல்வாதிகள் பண்ணுற கூத்தும் அதை சார்ந்து நம்ம மக்கள் பண்ணுற கூத்தும் நிறைய நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த தெரியாத மக்களுக்கு நம்ம எப்படி கொண்டு இந்த தகவலை நம்ம சேர்க்கணும்னு சொன்னால், சினிமா வந்து ஒரு பெரிய ஒரு மீடியா, ஒரு சாதாரண மீடியா இல்லை. இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ட்விட்டர்லேயும் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது வந்து பெரிய மீடியாக்கள் இல்லை, சோசியல் மீடியான்னு சொல்லிட்டு போயிடுவோம். இது வந்து 10 பேரோ இல்லை சினிமா பார்க்குற ஒரு மொபைல் வச்சுருக்க மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் சினிமாங்கிறது வந்து பெரிய திரை, அது வந்து பெருசாக காட்டக்கூடிய விஷயம். இந்த பெருசாக காட்டக்கூடிய விஷயத்துக்குள்ள நம்ம எப்படி பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோம், இது இந்த மக்களுக்கு எப்படி போய் நம்மளோட கலாச்சாரத்தை எப்படி கொண்டு நம்ம புகுத்துகிறோம் அப்படிதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படம் பண்ணுங்கள். எந்த டைரக்டராக இருந்தாலும் ப்ரொடியூசராக இருந்தாலும் முதல்ல நான் சம்பாதிக்கிறேன், நான் 10 ரூபா போட்டு 1000 ரூபா எடுக்கிறேன், அந்த இதுக்கு வரேன். 10 ரூபா போடுங்க. யாரும் லாப நோக்கம் இல்லாமல் யாருமே வந்து ஒரு தொழில் பண்ண முடியாது. லாப நோக்கம் இருந்தால் தான் தொழில் பண்ண முடியும். நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு வந்து 100 ரூபா போட்டு 1000 ரூபா எடுக்க பார்க்காதீங்க. 100 ரூபா போட்டு 200 ரூபா எடுக்க பாருங்கள். 100 ரூபா நான் செலவு பண்ணப்பா எனக்கு 200 ரூபா கிடைச்சா போதும், 100 ரூபா லாபம் கிடைச்சா போதும். அந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சினிமாவை பண்ணுங்கள். சினிமா வந்து இந்த உலகத்தையே வந்து மாற்றினது, உலகத்தையே மாற்றிருக்கு இந்த சினிமா வந்து. சினிமா வந்ததுக்கு அப்புறம் தான் உலகம் மாறி இருக்குது. சினிமா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மக்களே மாறி இருக்காங்க. இந்த மக்களை நம்ம மாற்றணும்னு சொன்னால் சினிமா மட்டும்தான் மாற்றும். அது மாற்றக்கூடிய நம்மளோட பொசிஷனோட போங்க. நம்மளோட என்னென்ன சொல்ல வந்தோம், எப்படி சொன்னால் இந்த மக்கள் வந்து இப்படி வருவாங்க. இன்றைக்கி விவசாயமாக அழிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் வந்து ஒரு பக்கம் சினிமான்னு தான் நான் சொல்லுவேன். இந்த விவசாயம் அழிஞ்சதுக்கு ஒரு வகையில் சினிமான்னு தான் நான் சொல்லுவேன். இதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். இன்றைக்கி யாருக்குமே சினிமாவில் உள்ளவங்க யாரும் வந்து விவசாயம் போய் பண்ணலை. 1-2 பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு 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 இதில் பார்த்தோம்னா தெரியும். மற்றபடி யாரும் பண்ணலை. எல்லாம் சினிமாவுக்கு வந்தால் மேக்கப் பண்ணால் ஸ்டைலிஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாற்றிட்டு சினிமாவும் இருக்கணும், விவசாயமும் இருக்கணும், மக்களும் வாழணும், ஏழ்மைப்பட்டவனும் வாழணும், பணக்காரனாக இருக்கணும் வாழணும். பணக்காரன்னு எங்கேருந்து வந்தான்? ஏழைவனை சுருண்டுனா மட்டும்தான் பணக்காரனானான். இதுதான் உண்மை. இது வந்து மாற்றுக்கிறதுக்கு யாருமே ஏற்றுக்க முடியாது. ஏழையை சுரண்டுனா மட்டும்தான் பணக்காரன் ஆகிருக்கிறான். எங்கேயாவது சொல்லுங்கள், நான் அந்த பணக்காரனை சுரண்டேன், இந்த பணக்காரனை சொன்னேன், ஏழையை தான் சுரண்டிருப்பான். ஏன்னா இன்றைக்கும் வந்து நம்ம வந்து நிறையா விஷயங்கள் பேச போனோம்னு சொன்னால் நிறையா விஷயங்கள் அடுத்த அடுத்த நகர்றேன். இப்போ வந்து நான் இதை வந்து சொல்கிறேன்னு சொன்னால் எதுக்குன்னு சொன்னேன்னா, ஏழைகளை சுரண்டினா மட்டும்தானே பணக்காரனாக இருக்கிறான். இதுதான் இந்த காலகட்டத்தில் இந்த நான் பார்த்த என்னோட காலகட்டத்தில் நான் பார்த்த விஷயங்கள் வந்து இந்த 40-50 வருஷத்துக்குள்ளே ஏழையை சுரண்டினா மட்டும்தான் பணக்காரனாக இருக்கிறான். இதுதான் உண்மை. இது யாராலையும் மறுக்க முடியாது. நன்றி, வணக்கம். அடுத்ததில் வரேன்.